இன்றைய மன்னா மத்தேயு பனிரெண்டாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம். மத்தேயு பனிரெண்டு பதிமூணு. பின்பு அந்த மனுஷனை நோக்கி, உன் கையை நீட்டு என்றார். அவன் நீட்டினான், அது மறு கையை போல் சொஸ்தமாயிற்று. இங்கு கர்த்தர் ஒரு ஜெப ஆலயத்துல இருந்தபோது அங்கே ஒரு சூமின கையை உடைய ஒரு மனுஷனை பார்த்தார். அதாவது ஒரு கை அவனுக்கு நல்ல பலத்தோடு இருந்தது, இன்னொரு மற்றொரு கை சூமின கை என்பது மற்ற கையை போல பலனோடு இல்லாமல் அது மிகவும் ஒல்லியாக பலனற்று போய் அதுக்கு பலனே இல்லாமல் அதனால் எந்த ஒரு வேலையும் தானாகவே செய்ய முடியாது. அந்த கை இருக்கும், ஆனால் அது பயனற்றதாக இருப்பது போல் இருக்கும். மற்றொரு கையோட உதவியோடு தான் அந்த கையை தூக்கக்கூட முடியும். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். அந்த மனுஷனை எல்லாருக்கும் முன்பாக நிற்க வைத்து அந்த கையை, உன் கையை நீட்டு என்றார். அவன் நீட்டினான், அது மறு கையை போல் சொஸ்தமாயிற்று. அந்த கையை தானாகவே நீட்ட முடியாது, ஆனால் அவன் நீட்டினான் என்ற விதத்தில் சொல்வதற்கு காரணம், இயேசு அவனை பார்த்து இந்த வார்த்தையை சொன்னார், உன் கையை நீட்டு. அந்த இயேசு சொன்ன ஒரு வார்த்தையில ஒரு வல்லமை இருந்தபடினால்தான் அந்த வல்லமை அந்த கரங்களுக்குள்ளாக பலனை கொண்டு வந்தது. அந்த கரங்களை நீட்டுவதற்கு பலன் கொடுத்தது. அது மாத்திரமல்ல, அந்த கரத்தை நீட்டின போது மறு கையை போல சொஸ்தமாயிற்று. பலவீனமான இருந்த பகுதிகள் பலனை பெற்றுக்கொண்டது. செயல்படாமல் இருந்த ஒரு கை செயல்பட ஆரம்பித்தது. காரணம், இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையில வல்லமை இருந்தது. இன்னைக்கு உங்க வாழ்க்கைக்குள்ளாக கூட அவருடைய வார்த்தை அனுப்ப விரும்புகிறார். எங்கெல்லாம் பயனற்று காணப்படுகிறதோ அது பயன் பயனுள்ளதாக மாறும். எங்கெல்லாம் பலன் இல்லாமல் இருக்கிறதோ அந்த பகுதிகளில பலன் வரும். எப்படி வரும்? இயேசுவின் வார்த்தையில் இருக்கிற வல்லமையினால இந்த பலன் வரும். உங்களுக்கு இன்னைக்கு அந்த பலனை கொடுக்க விரும்புகிறார். செயல்படாத பகுதிகள் இயேசுவின் வார்த்தையினாலே செயல்படும். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். கர்த்தருடைய கரம் அவர்கள் மீது இருக்கட்டும். ஆண்டவரே, அவர்களை நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டும். செயல்படாத பகுதிகள் செயல்படட்டும். ஆண்டவரே, பலன் இல்லாத பகுதிகள் பலனை பெற்றுக் கொள்ளட்டும். உம்முடைய வார்த்தையில வல்லமை உண்டு என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். இன்னைக்கு உம்முடைய வார்த்தையை அனுப்பி அற்புதங்களை செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராய். ஆமென்.